நல்லா ஆடு முருகா. இன்னும் சுற்றி இங்கே ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இங்கே தொகையோடு ஆடிக்கிட்டு இருக்குது. இன்னொருத்தர் தொகையோடு ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாளில் மயிலில் தோகை விரித்து இப்படி ஒரு ஆடுற காட்சி நமக்கு கிடைச்சிருக்குது. இன்றைக்கி கோபால சித்தர் அருளாலையும் சாக்கடை சித்தர் அருளாலையும் 18 சித்தர் அருளால் நமக்கு ஒரு வாய்ப்பு. அதேமாரி இன்னும் ரெண்டு பேர் இங்கே நமக்கு சோடியாக காட்சி கொடுக்குறாங்க. மூவர் 18 சித்தரில் இங்கே ரெண்டு பேர் காட்சி கொடுக்குறாங்க. அங்கே ஒருத்தர் தோகையோடு நமக்கு ஆடிட்டுருக்காங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நாளில் நமக்கு கிடைச்ச அபூர்வங்கள்.